கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறபடினாலே இந்த நாளிலே அவருடைய புதிய கிருபையினாலே உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த நாளில் உங்களுக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தை சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அல்லேலூயா. வசனம் அழகாக சொல்லுகிறது. என்ன சொல்றதுன்னா, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவரை தேடுகிறவர்கள் என்ன பண்றது இல்லையா, ஆண்டவர் கைவிடுவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது ஆண்டவர் சொல்லவில்லை, ஆண்டவர் கைவிடாத இருந்ததை அனுபவித்து என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஆண்டவர் என்ன பண்றது இல்லையா, அவரை நம்பி இருக்கிறவர்களை கைவிடுகிற ஆண்டவர் அவர் இல்லை. அவர் எப்போது என்ன பண்றாரு, கரம் பிடித்து நடத்துகிறவராக, கைவிடாத ஆண்டவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அது அடுத்தபடியாக அழகாக சொல்லுது, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தர் யார் என்பதை, அவருடைய நாமம் என்ன என்பதை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்களா, அவரை நம்பி இருப்பாங்களா. வேற எதை பத்தி என்ன பண்ண மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. ஒருவேளை இங்க பதில் கிடைக்கலையே, இங்க சுகம் கிடைக்கலையே, இங்க ஆசீர்வாதம் கிடைக்கலையே, இங்க விடுதலை கிடைக்கவே இல்லையே, நாம என்ன பண்ணலாம், டக்குன்னு வேற அங்கேயாவது போகலாம், இங்க போகலாம், இல்ல அவர்கிட்ட போகலாம், இவர்கிட்ட போகலாம், என்ன பண்ணவே மாட்டாங்க. அப்படி நம்முடைய சிந்தனைகளை என்ன பண்ண மாட்டாங்க, சிதற விட மாட்டார்கள். அவர் என்ன பண்ணுவாங்க, கர்த்தர் செய்வார், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செய்வார். அல்லேலூயா. நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு செய்வார். அவரால் செய்ய முடியாது, இந்த உலகத்துல யாராலையுமே செய்ய முடியாது என்று என்ன பண்ணுவாங்க, அவரை நம்பி இருப்பார்கள். ஏனென்றால் அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்களா, அவரை நம்பி இருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்களும் நானும் அவருடைய நாமத்தை நம்பி இருக்கிறோமா, அல்லது அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. ஒரு மலைப்பகுதியில அழகாக ஒரு ரோடுல ஒரு பேருந்து போய்கொண்டே இருக்கிறது. அந்த பேருந்தில் போய் கொண்டிருக்கும் போது ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, உட்காந்து போயிருக்கிறாங்க. அதுல ஒரு சிறிய பையனும் உட்காந்து கொண்டு போகிறாங்க. போகிற போது அந்த ஓட்டுநர் என்ன பண்றாரு, வளைவுல எல்லாம் நல்லா வளைச்சு கிழிச்சு பயங்கரமா ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிறாராம். எல்லா ஜனங்களும் என்ன பண்றாங்க, அப்படியே பயந்தவர்களா, எங்க இப்படி ஓட்டுறீங்க, எப்படி இப்படி ஓட்டுறீங்க என்ன பண்றாங்க, ஓட்டுநரை கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்களாம். ஆனா ஒரு பையன் மட்டும் அழகா என்ன பண்றானா, அதை என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டே இருந்தானா. என்னன்னு அந்த சிறு பையனை, ஏண்டா உனக்கு பயம் இல்லையா, நாங்கெல்லாம் பயப்படுறோமே அப்படின்னு சொன்னா, எனக்கு பயம் இல்லை, ஏன்னா வண்டி ஓட்டுறது எங்க அப்பா எனக்கு என்ன பண்ணுவார், எப்பவுமே எனக்கு இது தீங்கி செய்ய மாட்டார். அவர் நான் எனக்கு என்ன பண்ணுவார், அவர் நல்லதா செய்வாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னானா. எதற்காக இந்த கதையை நான் சொல்லுகிறேன் என்றால், அவருடைய நாமத்தை நம்பி இருக்கிறோம் என்ன பண்ணுவாங்களா, அவர் மேல் நம்பிக்கையா இருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போலதான் அவன் அவனுடைய தகப்பன் என்ன பண்றான், அவன் நம்முடைய தகப்பன் என்ன பண்ணுவார், எனக்கு நல்லது செய்வார். என்ன பண்றான்? அவரை அறிந்திருக்கிறதுனால, நம்பி இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுவான்? இல்ல, அவனுக்கு வருகிற எதை பத்தி அவன் கவலைப்படவே இல்லை. அவன் என்ன பண்ணான்? அந்த வாழ்க்கை சந்தோஷத்தோட அவன் என்ன பண்றான்? அந்த பயணத்தை அனுபவித்தான். அதே போலதான் அவருடைய நாமத்தை நம்பி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவர் மேல் நம்பிக்கையா இருப்பார்கள். எனவே இந்த காலை வேளையில அவரை நம்பி இருக்கிறவர்களை ஆண்டவர் என்ன பண்றதே இல்லை, கைவிடுவதே இல்லை. அதை நீங்கள் அறிந்தவர்களா இருந்தீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் அவர் மேல் நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருப்பீர்கள். எனவே அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவரை நம்பி இருங்கள். அவர் உங்கள் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாரு, கைவிட மாட்டார். அல்லேலூயா. கைவிடாத இருக்கிற ஆண்டவர் இந்த நாளில உங்களுடைய எல்லா காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை கரம் பற்றி நடத்துவாராக. God bless you.